ஒரு பெரிய சர்ச், அதில் ஒருத்தர் மணி அடித்து ஜீவிதம் பண்ணுறார். புது பாதிரியார் வர்றார். யாருக்கெல்லாம் கையெழுத்து போட தெரியுமோ அவங்க தான் இனிமேல் வேலையில் இருக்கணும். இவருக்கு கையெழுத்து போட தெரியாது, என்ன செய்யுதுன்னு தெரில, தவிச்சு போகிறார். அப்போ அப்படியே ரோட்டில் கவலையோடு நடந்து வரையில் ஒரு சிகரெட் குடித்தா தேவலான் இருக்குது. அந்த தெருவில் பார்த்தா ஒரு கடையில் கூட ஒரு கடையே இல்லை. உடனே இவருக்கு தோணுது, நம்ம ஒரு கடை வச்சா என்ன அப்படின்னு. அப்படியே அவர் கடை வைக்கிறார். நல்ல பிஸ்னஸ். அடுத்த அடுத்த தெருவில் வைக்கிறார், அப்புறம் அடுத்த ஊரில் வைக்கிறார். இப்படி பெரிய செயின் ஆஃப் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ் வச்சிடுறார். பணம் நிறைய சேர்ந்துருது. பேங்க்குக்கு எடுத்துகிட்டு போகிறார். பேங்க் மேனேஜர் கூப்பிட்டு உட்கார வச்சு நல்லா welcome பண்ணிவிட்டு, இந்த ஃபார்மில் கையெழுத்து போடுங்க அப்படிங்கிறார். இவன் உடனே சொல்கிறாரு, எனக்கு கையெழுத்து போட தெரியாது. மேனேஜர் அப்படியே ஆச்சரியமாயிடுறாரு. கையெழுத்து போட தெரியாமலே இப்படி கோடீஸ்வரனாக இருக்கீங்களே, கையெழுத்து போட்டா அப்படிங்கிறார். கையெழுத்து போட மட்டும் தெரிஞ்சால் இவர் உடனே சொல்கிறார், சர்ச்சில் மணி அடிச்சிட்டு இருப்பேன்னு. இந்த வாசிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய அர்த்தம். அவர் அப்படியே புரியாமல் முழிச்சு பார்க்குறார். இந்த கதையை எழுதினவர் பேர் ஓ ஹென்றி. உலகத்தில் இருக்கக்கூடிய சிறுகதை எழுதுறதுல ரொம்ப சிறப்பானவர். இந்த கதையில் கடைசியில் ஒரு ட்விஸ்ட் வருது இல்லையா, ஒரு சென்டென்ஸ் சொல்கிறார்ல, அதுக்கு பேர் ஹென்ரிஸ் ட்விஸ்ட்டு. இதை நிறைய தமிழ் எழுத்தாளர்கள் கையாண்டிருந்தாங்க.